அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இந்தியா டுடேவின் கருத்து கணிப்பு பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார யுக்தியா? சமீபத்தில் India today, c voters என்ற இரண்டு தனியார் அமைப்புகள் இந்தியா முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பை நிகழ்த்தியது. கருத்து கணிப்பின் முடிவில்
இந்தியாவின் பிரதமராக
திரு Narendra mode அவர்களே மூன்றாவது முறையாக தேர்வு செய்யப்படுவார். இந்தியாவின் ஆளும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியே மாறும். இவர்கள் இந்தியா முழுவதிலும் முன்னூற்றி நான்கு இடங்களுக்கு மேல் கைப்பற்றுவார்கள். காங்கிரஸ் கட்சி வெறும் எழுபத்தோரு இடங்களை மட்டுமே கைப்பற்றும். தமிழகத்தில் திமுக கூட்டணி முப்பத்தொன்பது இடங்களையும் கைப்பற்றும். ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி உயரும் என்று கூறியிருந்தார்கள். இவை அனைத்தும் பிரச்சார யுக்திகள் என்று பல ஊடகங்கள் விமர்சனம் செய்து வருகின்றன. இவை தேர்தலுக்கு முன்பான மக்களை மடைமாற்றும் செயல் என்றும் கூறி வருகிறார்கள். தேர்தல் மூன்று மாதம் இருப்பதற்குள்ளாகவே பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக உள்ளது என்றும், காங்கிரஸ் கட்சி வலிமை குறைந்த கட்சி என்றும், அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்றும், திரு Narendra mode அவர்களே மீண்டும் பிரதமராக வருவார் என்று கூறுவதன் மூலம் மாநில கட்சிகள் மீண்டும் திரு நரேந்திர மோடியோடு கூட்டணி அமைப்பார்கள் என்றும், இதனால்தான் இது போன்ற பிரச்சார யுக்திகளை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பல ஊடகங்கள் செய்து வருவதாகவும் கூறுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி ஏன் வெறும் எழுபத்தோரு இடங்களை மட்டும் கைப்பற்ற வேண்டும் என்ற கேள்விக்கு, காங்கிரஸ் கட்சி எந்த மாநிலத்திலும் வலுவாக இல்லை. காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநிலங்கள் விரல் விட்டு எண்ணி விடலாம். காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. காங்கிரஸ் கட்சியில் பெரும் தலைவர்கள் பலர் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறிவிட்டார்கள். எனவே காங்கிரஸ் கட்சி எழுபத்தோரு இடங்களை மட்டுமே பெறும் என்று கூறுகிறார்கள். அதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோ நானூறு இடங்களுக்கு மேல் கைப்பற்றும். அதிலும் பாரதிய ஜனதா கட்சி தனித்து முன்னூத்தி நான்கு இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இவை அனைத்தும் பிரச்சார யுக்திகளாகவே பார்க்கப்படுவதாக சில ஊடகங்களும் பத்திரிகை ஆசிரியர்களும் கூறி வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டால் கூட நூறு இடங்களுக்கு மேல் கைப்பற்றிவிட முடியும் என்று சில ஊடகங்கள் தெரிவித்து வருகிறது. உதாரணத்திற்கு தமிழகத்தில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு ஏழு இடங்கள் வரை வழங்க திமுக கூட்டணி தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் ஏழு இடங்களை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றிவிடும். இதேபோன்று ஆந்திராவில் மூன்றிலிருந்து ஐந்து இடங்களை கைப்பற்றிவிடும். ஏனெனில் ஆந்திராவில் சமீபத்தில் ஒய் எஸ் ஆரின் மகளான திரு ஷர்மிளா அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். அந்த குடும்பத்திற்கென்று ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது.
இதேபோன்று தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாக உள்ளது. தற்பொழுதுதான் அந்த மாநிலத்தில் ஆட்சியை கைப்பற்றியது. எனவே அங்கு பத்து இடங்களையாவது காங்கிரஸ் கட்சி கைப்பற்றிவிடும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று கர்நாடகா. கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாக உள்ளது. அங்குள்ள இருபத்தெட்டு இடங்களில் பதினைந்து இடங்களையாவது காங்கிரஸ் கட்சி கைப்பற்றிவிடும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று கேரளா. கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனித்த செல்வாக்கு எதுவும் இல்லை. கேரளாவில் இதனால் வரையில் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியுமே மாறி மாறி ஆட்சி அமைத்து வருகின்றன. இந்த இரண்டு கட்சிகளும் தற்பொழுது கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளது. எனவே கேரளாவில் பத்து இடங்களை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் ஒரு பெரிய மாநிலம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் திரு சரத்பவாரின் கட்சியான தேசியவாத காங்கிரஸ் இதேபோன்று உத்தவ் தாக்கரேவினுடைய கட்சியான சிவசேனா கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. அங்கு ஆறிலிருந்து ஏழு இடங்களை காங்கிரஸ் கட்சியால் கைப்பற்ற முடியும் என்று கூறப்படுகிறது. இதை தவிர்த்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி வலுவாக இல்லை என்றாலும் கூட இந்த மாநிலங்களில் எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் கட்சி உள்ளது. எனவே இந்த மாநிலங்களில் ஐந்து இடங்களையாவது காங்கிரஸ் கட்சியால் கைப்பற்றிவிட முடியும். அதற்கு அடுத்ததாக குஜராத். குஜராத்தில் சென்ற முறை தேர்தல் நடைபெற்ற போது வெற்றி பெறவே குஜராத்தில் பாரதிய ஜனதா கட்சி பல இடர்பாடுகளை சந்திக்க வேண்டி இருந்தது. எனவே குஜராத்தில் இரண்டு இடங்களையாவது காங்கிரஸ் கட்சி கைப்பற்றிவிடும் என்று கூறப்படுகிறது. பீகார். பீகாரில் லாலு பிரசாத் யாதவின் கட்சியோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்துள்ளது. எனவே அங்கு ஆறிலிருந்து ஏழு இடங்களை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. மேற்கு வங்காள மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டாலும் கூட மூன்றிலிருந்து ஐந்து இடங்களை கைப்பற்றும். வடகிழக்கு மாநிலங்களில் எப்படி பார்த்தாலும் காங்கிரஸ் கட்சி இரண்டிலிருந்து மூன்று இடங்களை கைப்பற்றும். இதேபோன்று மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எண்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இங்கு காங்கிரஸ் கட்சி சமாஜ்வாதி கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. இங்கு பத்து இடங்களையாவது கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று பஞ்சாப், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் ஒவ்வொரு இடங்களை கைப்பற்றும். இதுபோக தலைநகர் தில்லியில் ஏழு இடங்கள் உள்ளது. அங்கு இரண்டு இடங்களையாவது காங்கிரஸ் கட்சி கைப்பற்றிவிடும். பாண்டிச்சேரியில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்று வருகிறது. அங்கு ஒரு இடத்தில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுவிடும். கோவாவிலும் காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்தை கைப்பற்றும். இவை அனைத்தையும் கூட்டி பார்த்தால் நூறு இடங்களுக்கு மேலாவது காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. பல ஊடகங்கள் காங்கிரஸ் கட்சியின் மீது ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கி வருகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் மீது அசைக்க முடியாத அசட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையையும் உருவாக்கி வருகிறது. இவை அனைத்தும் மக்கள் மத்தியிலும் மாநில கட்சிகளினுடைய மத்தியிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கை உயர்த்தும். எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாநில கட்சிகள் முந்தும். உதாரணத்திற்கு தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரன் போன்றோர்கள் ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியாகவே வரும் என்பதனால் இவர்கள் அனைவரும் மிகப்பெரிய கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியோடு கூட்டணி அமைக்காமல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கவே விரும்புகிறார்கள். இதேபோன்று ஆந்திரா மாநிலத்தில் ஆளும் கட்சியான ஜெகன்மோகன் ரெட்டியும் திரு சந்திரபாபு நாயுடுவும் பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். இதேபோன்று ஒடிசாவின் திரு நவீன் பட்நாயக் அவர்கள் தனித்தே போட்டியிட்டு வந்தார். அவரும் தற்பொழுது பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவான மனநிலையில்தான் உள்ளார். இதுபோன்று பல மாநிலங்களில் வெற்றி பெற உள்ள பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கலாம் என்ற எண்ணத்தை இவர்கள் உருவாக்குகின்றார்கள். அதாவது யாரிடம் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை மதில் மேல் பூனையாக உள்ள இவர்களை மடைமாற்றி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதன் மூலம் காங்கிரஸ் கட்சிக்கு வலுவை குறைத்து அவர்களை தோல்வியடைய வைக்க வேண்டும் என்பதே இந்த யுக்தியாகும். காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று விகிதத்தில் கூட இவர்கள் தொகுதிகளை ஒதுக்கி தருவதற்கு தயாராக இல்லை. இரட்டை விகிதத்தில் தான் தொகுதிகள் கிடைக்கும் என்று கூறியுள்ளார்கள். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வாக்கை குறைத்துவிட முடியும். தேர்தலுக்கு முன்பாகவே மக்கள் மத்தியில் திரு Narendra mode தான் அடுத்த பிரதமர் என்று கூறுவதன் மூலம் இவர்களினுடைய வெற்றி இலகுவாகிவிடும் என்று கணக்கு போடுகிறார்கள். உண்மையை கூற வேண்டும் என்றால் மூன்றாவது முறையாகவும் திரு Narendra mode அவர்களே பிரதமராக்கப்படுவார் என்பதுதான் உண்மை. இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சி அதல பாதாள தோல்வியை சந்திக்கும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து ஆகும். இதற்கு முக்கிய காரணம் மத்திய அரசின் மீது பல விமர்சனங்கள் உள்ளது. குறிப்பாக பெட்ரோல், டீசல், கேஸ் விலை உயர்வு, கிசான் திட்டத்தில் விவசாயிகளுக்கு போதிய நிதியை ஒதுக்காமல் இருப்பது, பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வெறும் ஒன்றரை லட்சம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கியுள்ளார்கள். ஒரு நகரத்தில் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு பாத்ரூம் கூட கட்ட முடியாது என்பதே உண்மையாகும். இதேபோன்று ஜிஎஸ்டியின் மூலமாக தொடர்ந்து உணவு, அரிசி, பருப்பு, மருந்து என அனைத்திற்கும் வரி செலுத்துவதன் மூலமாக மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழகத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது கூட அதற்கான நிதியை குறைத்தே கொடுத்தார்கள். இதை தேசிய பேரிடராகவும் அறிவிக்க முடியாது என்று கூறினார்கள். மத்திய அரசினுடைய செயல்பாடு சொல்லிக்கொள்ளும் அளவில் இல்லை. வந்தே பாரத், பறக்கும் ரயில் போன்ற திட்டங்களை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தியுள்ளது என்று கூறுகிறார்கள். இவை அனைத்தும் இலவசமாக கொடுத்து விடவில்லை. இதேபோன்று மூத்த குடிமக்களுக்கான சலுகைகளையும் குறைத்துள்ளார்கள். மத்திய அரசு கடந்த இரண்டு முறையாக சொல்லிக்கொள்ளும் அளவில் எந்த சாதனையையும் செய்யவில்லை. மக்கள் மனதில் நிற்கும் அளவிற்கு எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை என்பதே உண்மையாகும். நன்றி.